பிள்ளைகளே, இன்று நாம் தரம் 1 தமிழ் பாடத்தில் அலட்சியம் எனும் கதையை பார்ப்போம். காட்டில் இரண்டு குரங்கு குட்டிகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் ஒன்று மூத்தது, மற்றொன்று இளையது. இதிலே இளைய குரங்கு எந்த வேலையையும் யோசித்துச் செய்வதில்லை. மூத்த குரங்கு அப்படியல்ல. எந்த வேலையையும் செய்யும் முன் பலமுறை சிந்திக்கும். அப்படித்தான் ஒரு நாள் அவை இரண்டும் மரம் விட்டு மரம் தாவிப் போய்க் கொண்டிருந்தன. திடீரென்று காற்று வேகமாக வீசத் தொடங்கியது. அப்பொழுது மூத்த குரங்கு இளைய குரங்கை பார்த்து, தம்பி, நாம் இப்போது இருக்கும் மரத்திலேயே இருப்போம். காற்றின் வேகம் குறைந்ததும் வேறு இடம் செல்வோம் என்றது. அதை கேட்ட இளைய குரங்கு, ஒவ்வொரு மரமாகத்தானே தாவ வந்தோம், இப்போது உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டது. மூத்த குரங்கு இதற்கு, தம்பி, எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை. காற்று பலமாக வீசுகிறது. மரம் விட்டு மரம் தாவிச் செல்லும் போது நம் கைப்பிடி தவறி பொத்தென்று கீழே விழுந்து விட்டால் என்ன செய்வது? அதற்காகத்தான் சொன்னேன் என்றது. அதற்கு இளைய குரங்கு, உங்களுக்கு பயம் என்றால் இங்கேயே இருங்கள், நான் தாவிச் செல்லப் போகிறேன் எனக் கூறியது. மூத்த குரங்கு தம்பியை பார்த்து, தயவு செய்து நான் சொல்வதை கேள். காற்று பலமாக வீசுகிறது. நீ கீழே விழுந்து உனக்கு பலமான காயம் ஏற்பட்டுவிட்டால் என்னால் தாங்க முடியாது. தயவு செய்து நான் சொல்வதை கேள் என்று கெஞ்சியது. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என்னால் நீண்ட நேரம் இங்கு இருக்க முடியாது. நான் போகிறேன் என்று கூறிவிட்டு இன்னொரு மரத்திற்கு தாவியது. காற்று பலமாக வீசியதால் மரக்கிளை அதன் கைப்பிடிக்குள் சிக்காமல் விலகியது. கைப்பிடி தவறிய இளைய குரங்கு பொத்தென்று தரையில் விழுந்தது. வலியால் துடித்தது. மூத்த குரங்கு மரத்திலிருந்து இறங்கி அதன் அருகே சென்று கவலையுடன் அதனை தடவியது. நான் சொன்னபடி கேட்டிருந்தால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காதே என கண்கலங்கியது.
கதை எப்படி இருந்தது பிள்ளைகளே? படிப்பினை மிக்க ஒரு கதை அல்லவா? ஆம் பிள்ளைகளே, மூத்தோர், எமது பெற்றோர், பெரியவர்கள் எமக்கு நல்ல விடயங்களையே சொல்லித் தருவார்கள். ஆகவே நாமும் அவற்றை கேட்டு நடக்க வேண்டும். அவ்வாறு கேட்காவிட்டால் இளைய குரங்கின் நிலைதான் எமக்கும் ஏற்படும். ஆகவே எப்பொழுதும் நீங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும். நல்லது பிள்ளைகளே, இறுதியாக இந்த வினாக்களுக்கு உங்களால் விடையளிக்க முடியுமா என பாருங்கள்.